விருதுநகர் அருகே காரியாபட்டியில் உள்ள கல்குவாரியில் நிகழ்ந்த வெடி விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே ஆவியூரில் சேது என்பவருக்கு சொந்தமான கல்குவாரி செயல்பட்டு வருகிறது. இந்த குவாரி அருகே உள்ள அறையில் பாறைகளை உடைக்க பயன்படுத்தப்படும் வெடி மருந்துகளை இறக்கி வைக்கும் போது உராய்வு ஏற்பட்டதால் வெடி மருந்துகள் வெடித்து சிதறின. இந்த விபத்தில் மூன்று தொழிலாளர்கள் உடல் சிதறி உயிரிழந்தனர். மேலும் விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. வெடி விபத்தில் கட்டடம் முழுவதும் இடிந்து தரைமட்டமானது. மேலும் அங்கிருந்த இரண்டு வாகனங்களும் முற்றிலும் சேதமடைந்தன. வெடி விபத்தால் அப்பகுதியை சுற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எஸ் கல்லுப்பட்டி, புதுப்பட்டி உள்ளிட்ட பத்து கிராமங்களில் அதிர்வுகள் ஏற்பட்டன. இந்த அதிர்வில் எட்டு வீடுகள் லேசாக சேதமடைந்துள்ளன. வெடி மருந்துகள் இன்னும் அங்கேயே இருப்பதால் மீண்டும் வெடி விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அதனால் உடல்களை மீட்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தீயணைப்புத்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து நடந்த கல்குவாரியை மூட வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
பண்ணிருக்கீங்களா? அது மேலே வழக்கு எதுவும் பதிவு பண்ணியிருக்கா?
பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சார், இப்போ அதே மாதிரி வந்து இங்கே வந்து என்னென்னா வெடிப்பொருட்கள் என்னமோ வந்து வெடிக்காம சிதறி இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஏதாவது பொருட்கள் இருக்கா சார் இங்கே?
இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் பிடிடிஎஸ் டீம் மதுரை சிட்டிலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஃபுல்லாக தரவாக செக் பண்ணிவிட்டு ஏதாவது இருந்தாலும் அதை சேலில் வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம ஃபர்தராக வந்து
சார், அது மாதிரி என்ன மாதிரியான வெடிப்பொருள் சார் இது?
தம்பி கையை அசைக்காம.
இது வந்து என்ன மாதிரி இது வந்து என்ன மாதிரியான வெடிப்பொருள் சார்?
இது அதை ஸ்லரின்னு சொல்லுவாங்க, நைட்ரேட் டைப்பான இது. அதெல்லாம் டெட்டனேட்டு தனியாக இருக்கும். ரெண்டு கம்பைன் ஆனால் தான் வந்து வெடிக்க வந்து வாய்ப்பு இருக்குது.
இதனிடையே வெடி விபத்து தொடர்பாக கல்குவாரி உரிமையாளர் சேது என்பவரை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அவர் மீதும் வெடிமருந்து வைக்கப்படும் கிடங்கு உரிமையாளர் ராஜ்குமார் மீதும் மூன்று பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.